ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கு ஆடி 1. எங்கள் ஊரில் நாங்கள் தேங்காய் சுடுற ஃபெஸ்டிவல் கொண்டாடுவோம். இந்த ஃபெஸ்டிவல் யார் யார் ஊரில் எங்கெங்கே செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபெஸ்டிவலுக்கு மெயினே தேங்காய் தாங்க. ஸோ ஒரு தேங்காவை வாங்கி அந்த தேங்காவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். நாரெல்லாம் உரிச்சிட்டு மேலெல்லாம் சுரண்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு 3 கண்ணில் ஒரு கண்ணில் ஹோல் போட்டு தண்ணியை வெளியே எடுத்துட்டு அந்த ஒரு ஹோல்லையே இந்த மாதிரி பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை எல்லாத்தையும் உள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றினா தான் நல்லா பூர்ணம் ஊறும் அப்படின்றதுக்காக தேங்காய் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, ஸோ அதையவே ஊற்றிட்டு இந்த மாதிரி குச்சியும் சீவிக்குவோம். இது தேங்காய் சுடுறதுக்காக இந்த குச்சி ரெடி பண்ணி வச்சுருப்போம். இந்த குச்சி பார்த்திங்கன்னா கடையிலே விற்பாங்கங்க. ஒரு குச்சி வந்து 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி ரேட் சொல்லி விற்பாங்க. ஸோ நம்ம ஒரு குச்சி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தேங்காவோட அந்த ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த ஹோலில் நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய்க்கெல்லாம் மஞ்சள் தடவி அதுக்கப்புறமேட்டு குங்குமம் வச்சுருவோம். குங்குமம் வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு ஈவினிங் டைமில் தான் தேங்காவை எடுத்துகிட்டு போய் சுடுவோம். ஆக்சுவலாக நாங்கள் எப்பயுமே வெளியே வச்சு தாங்க சுடுவோம். சில பேர் வந்து கேஸ் அடுப்புலேயே சுடுவாங்க. பட் நாங்கள் எப்பயுமே வெளியே விறகடுப்பு வச்சு தான் சுடுவோம். சரி டைம் ஆயிடுச்சு, போய் தேங்காய் சுடலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரின்னு தேங்காய் எடுத்துகிட்டு வந்து சுட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸும் வந்தாங்க. ஜாலியாக பேசிகிட்டே தேங்காய் சுட்டுட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் சாமிக்கு கொண்டுட்டு போய் பக்கத்தில் இருக்க கோவிலில் படைச்சிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். இதுதான் நான் சுட்ட தேங்காய், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் யாரெல்லாம் தேங்காய் சுட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல.